கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க அப்படின்னு விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். தேவனுடைய வார்த்தை நமக்கு இன்பமானது, தேவனுடைய வார்த்தை நமக்கு பலனுள்ளது. தேவனுடைய ஆசீர்வாதம் தான், வார்த்தை தான் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. Praise Lord. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபம் டிவிக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஜெபம் டிவி நிகழ்ச்சி நமக்கு பிரைஸ் லார்ட் தொடர்ந்து நடைபெறணும். ஆண்டவர் தடைகளெல்லாம் நீங்கி தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டு கர்த்தர் அதில் பணிபுரிகிற மற்ற ஸ்தாபன தலைவர் ஒவ்வொருவருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you. இந்த ஜெபம் டிவி மூலமாகத்தான் இப்பொழுதும் நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறேன். செட்டைகளின் நிழல் என்ற வார்த்தையின் கீழாக இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தை நாம் கேட்கப் போகிறோம். ஒவ்வொரு வாரமும் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும். செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு நிறைவான பாதுகாப்பு உண்டாகும். இன்றைக்கு அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். Praise Lord. மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். Praise Lord. எவ்வளோ ஒரு அருமையான வாக்குத்தத்த வார்த்தை பாருங்க. இது வாக்குத்தத்த வார்த்தையோடு கூட உங்களை உற்சாகப்படுத்துகிற, உங்களை ஊக்குவிக்கிற, உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு வார்த்தையாய் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இந்த செட்டைகளின் நிழல், இந்த பிரைஸ் லார்ட் வார்த்தையை கேட்க வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், உங்களை தேவன் நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை காத்து தேவன் வழி நடத்துவாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை தீர்க்கதரிசி மல்கியா அவர் புத்தகத்தில் எழுதும்போது அழகா அவர் எழுதி இந்த வார்த்தையை நம்ம கொடுக்கிறார். கர்த்தருடைய நாள் எப்படி வரும், கர்த்தருடைய நாள் வரும்போது அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஆனாலும் கர்த்தருடைய நாள் இப்படி இருக்க, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
அவருக்கு யாரெல்லாம் பயந்திருக்கிறாங்களோ, அவருடைய நாமத்திற்கு யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது இந்த வார்த்தையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்கும். ரெண்டாவதாக அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். மூன்றாவதாக வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். இப்போ ஆண்டவருக்கு நாம் பயப்படும் போது, அவருடைய நாமத்திற்கு நாம் பயப்படும் போது எவ்வளோ ஒரு சிறந்த ஆசீர்வாதங்களை தேவன் வேதத்தில் வைத்திருக்கிற பாருங்க. தகப்பனுக்கு பயப்படுறீங்க, உன் புருஷனுக்கு பயப்படுறீங்க, உன் மனைவிக்கு பயப்படுறீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு பயப்படுறீங்க, வேலை செய்கிற உங்கள் ஓனருக்கு பயப்படுறீங்க, உங்கள் மேனேஜருக்கு பயப்படுறீங்க, யார் யாருக்கும் பயப்படுறீங்க. பயந்து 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 நடுங்குகிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 9 மணி வேலைன்னா கரெக்டாக 9 மணிக்குள்ளெல்லாம் போயிடுறீங்க. 8 மணிக்கு வேலை, 8 மணிக்கு, 8:30 மணிக்கு, 9 மணிக்கு காலேஜ் ஸ்கூலு வேலை நேரம் அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய நேரத்தை பயந்து பயந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஓடுறீங்க. அதை நீங்கள் செயல்படுத்தி காட்டுறீங்க. அப்போ ஒரு உலக பிரகாரமான ஒரு மனிதனுக்கு பயப்படுற பயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனுக்கு இல்லைன்னா, உன்னையும் என்னையும் படைச்ச தேவன் மேலே அந்த பயம் இல்லைன்னா, நாம் எதிர்பார்க்கிற விரும்புகிற ஆசீர்வாதங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. யாராருக்கும் பயப்படுறீங்க, எது எதுக்கும் பயப்படுறீங்க. ஆனால் உண்மையான தேவனுக்கு, நம்மளை படைச்ச ஆண்டவருக்கு நீங்கள் பயப்படும் போது பாவம் செய்ய மாட்டீங்க. உண்மையான ஆண்டவருக்கு நீங்கள் பயந்து நடக்கும்போது பிரைஸ் லார்ட், அவருடைய ஆராதனையை மிஸ் பண்ண மாட்டீங்க, அவருடைய ஐக்கியத்தை மிஸ் பண்ண மாட்டீங்க, அவருக்கு உண்டான நன்மையான காரியங்களை, கனப்படுத்துகிற காரியங்களை மிஸ் பண்ண மாட்டீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருக்கு உண்மையாக நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா எல்லாவற்றிலேயும் எல்லா காரியத்திலேயும் ஆண்டவரை நீங்கள் பிரியப்படுத்துவீங்க, கனப்படுத்துவீங்க. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், அவருடைய செட்டைகளின் நிழல்ல வருகிறவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். தேவ பிள்ளைகளே, கடந்த நாளில் நான் சொன்னேன், அவருடைய செட்டைகளின் கீழே வந்தீங்கன்னா, அவருடைய செட்டைகள் அப்படின்னு சொன்னால் அவருடைய சமூகம். அப்போ அவருடைய சமூகத்தில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஒரு பலனோ பாதுகாப்போ உண்டாகும் என்று சொல்லி கேட்டது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார், ஆரோக்கியம் உண்டாகும். ஹல்லேலூயா. அவருடைய சட்டைகளின் கீழே உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும்னு எங்கெங்கேயோ தேடி போகிறாங்க, யோகா மையத்தை தேடி போகிறாங்க, பிரைஸ் லார்ட், மற்ற உடற்பயிற்சி கூடத்தை தேடி போகிறாங்க, மற்ற கோயில் குளங்களெல்லாம் தேடி போகிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன பிரியமாக இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் போனால் ஆரோக்கியம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், சுகம் கிடைக்கும், பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு வராங்க போய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்குற தேவ பிள்ளைகளாகி நீங்கள் இந்த நன்மையும் ஆசீர்வாதமும் ஆரோக்கியமும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகம் தான் உங்களுக்கு ஒரு நிறைவான ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு பலனை கொடுக்கும், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சபைக்கு கூட அநேக பேர் பலவீனத்தோடு வருவாங்க, சுகவீனத்தோடு வருவாங்க, பிசாசு பிடியோடு வருவாங்க. அவருடைய சமூகத்தில் சட்டைகளின் கீழே வரும்போது ஒரு நிறைவான ஆரோக்கியம் பெற்று பிரைஸ்ல ரட்சிக்கப்பட்டு சபையில் நிலச்சிருந்து வாழ்ந்திருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இந்த வார்த்தை கேட்குற தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆரோக்கியத்துக்காக நீங்கள் டாக்டரோ, இந்த ஆரோக்கியத்துக்காக, இந்த நன்மைக்காக, சுகத்துக்காக, பலத்துக்காக மருத்துவமனையோ மற்ற கூடங்களையோ மையங்களையோ நீங்கள் தேடி போக வேண்டாம். அவருடைய சமூகத்துக்கு வாங்க. அவருடைய சமூகத்துக்கு வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு பிரைஸ் லார்ட் அவரை ஆராதனை செய்யுங்க. வசனத்தில் நாம் பார்க்கிறோம், சங்கீதம் 107:20 வசனம், அவருடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்று. ஆக சட்டைகளின் நிழலில் நீங்கள் வந்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது, தியானம் செய்யும்போது அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களுக்கு அந்த ஆரோக்கியத்தை வர செய்கிறார். ஹல்லேலூயா. எரேமியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 33:6 வசனத்தில் வாசிக்கிறோம், நான் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் என்று. ஆக இந்த ஆரோக்கியம் எங்கே கிடைக்குது அப்படின்னா அவருடைய செட்டைகளின் கீழ், அவருடைய செட்டைகளின் நிழல், அவருடைய சமூகத்தின் கூடுதல். நீங்கள் வரும்போது இந்த ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும்னு வேறு எந்தெந்த இடத்தையோ நீங்கள் தேடி போக வேண்டாம். அவருடைய சமூகத்தில் ஆரோக்கியம் இருக்குது. அவருடைய சமூகத்தில் நித்திய பேரானந்தம் உண்டு. அவருடைய சமூகத்தில் நீங்கள் இந்த பிரைஸ் லார்ட் சட்டைகள் நிழலில் வரும்போது பிரைஸ் லார்ட் நிச்சயமாகவே இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு எங்கே இருக்கிறாரோ, இயேசு எங்கே வருகிறாரோ, இயேசு எந்த இடத்துல அவர் வாசம் செய்கிறாரோ அந்த இடத்துல ஆரோக்கியம் உண்டாகும். அதற்கு உதாரணமாக வேதத்திலிருந்து ஒரு பகுதி நான் உங்களுக்கு சொல்லும்படியாய் விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரையிலும் நாம் வாசிக்கும்போது, இயேசு கப்பர்நகூம் என்கிற அந்த கிராமத்துக்கு போகிறார். ஆலயத்தில், தேவாலயத்தில் பிரைஸ் லார்ட் அங்கே போகும்போது அங்கே பிரைஸ் லார்ட் ஜெப வீட்டில் அவர் போகும்போது உபதேசிக்கும்போது பிரைஸ் லார்ட் அங்கே பிசாசு பிடிச்ச ஒரு மகனுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். பிசாசு பிடிச்ச ஒரு மகனுக்கு விடுதலை கொடுத்துட்டு அப்படியே வரும்போது பேதுரு, சீமோன் என்கிற பேதுரு அவர் வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி அவர் அழைத்து கொண்டு போகிறார். அவர் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகும்போது பிரைஸ் லார்ட் அவங்க வீட்டில் இருக்கிற அவங்களுடைய மாமி ஜுரமாய், பிரைஸ் லார்ட் நெடுங்கால ஜுரமாய் வியாதியாய் பலவீனப்பட்டு படுக்கையில் இருக்கிறாங்க. இயேசு இந்த பேதுருனுடைய மாமியினுடைய வீட்டுக்கு, பேதுருனுடைய வீட்டுக்கு, அவள் தங்கியிருக்கிற வீட்டுக்கு போகும்போது படுக்கையாயிருந்த இந்த பேதுருனுடைய மாமி வியாதியில் இருக்கிறதை கண்டு அவளுடைய கரம் பிடிச்சு தூக்கி எழுந்திரு என்று சொல்லி அந்த அம்மாவை சுகப்படுத்தினார். ஒரு ஆரோக்கியத்தை பிரைஸ் லார்ட் கொடுத்தார். பிரியமானவர்களே, இயேசு பிரைஸ் லார்ட் இந்த பேதுருனுடைய வீட்டுக்கு, மாமியினுடைய வீட்டுக்கு அவர் போனதுனால வியாதி படுக்கையில் ஜுரத்தில் இருந்த மாமியினுடைய ஜுரத்தை தேவன் நீக்கி ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்தார், ஒரு நன்மையை கொடுத்தார். இப்போ வருகிற ஜுரங்கள்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் வருகிற ஜுரங்கள்லாம் வரும்போது ஒரு கஷாயம் வச்சு குடிப்பாங்க, எல்லாம் சரியாயிடும். ஒரு கஷாயம் வச்சு கொடுத்து தலையில் ஒரு பற்று போடும்போது எல்லாம் குணமாயிடும், எல்லாம் சரியாயிடும். அதே போல் அந்த காலத்தெல்லாம் தேவாலயத்துக்கு வந்து ஊழியக்காரர்கிட்ட எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணும்போது பரிபூர்ணமான சுகம் ஆரோக்கியம் கிடைச்சிரும். ஊசியெல்லாம் போட மாட்டாங்க, மாத்திரையெல்லாம் போட மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு அவர் பரிகாரிக கர்த்தராக இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து ஊழியக்காரர்கிட்ட போய் ஜெபம் பண்ணா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிற நபர்களாய் இருக்கிறார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், பேதுரு மாமியினுடைய வீட்டுக்கு போய் பேதுரு மாமி ஜுரத்தில் இருந்த அந்த ஜுரத்தை, வியாதியை கர்த்தர் நீக்கி அவளுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்தார். ஆரோக்கியத்தின் நிமித்தமாய் அவள் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது, கவனிங்க தேவனுடைய பிள்ளைகளை. இயேசு ஒரு இடத்துல இருக்கும்போது, ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் இருக்கிற சுகவீனங்கள் எவ்வளோ சூப்பராக குணமாகுது பாருங்க. இயேசு உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? இயேசு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாரா? இயேசு உங்கள் உள்ளத்தில் இருக்கிறாரா? இருந்தால் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் குணமாகும். இப்பொழுதே செபிக்கும் போதே அந்த வியாதிகள் குணமாகும். நீங்கள் விசுவாசித்தால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. ஆக இந்த செட்டைகளின் நிழல் பிரைஸ் லார்ட் நிகழ்ச்சியின் மூலமாய் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த ஆரோக்கியம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய செட்டைகள் நிழல்ல வாங்க. ஒருவேளை ஆலயத்துக்கே இதுவரை போகாதிருக்கலாம். இதுவரையும் ஆலயத்துக்கே போகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லலாம். இந்த வார்த்தையை கேட்குற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். Praise Lord. நீங்கள் ஆண்டவரை தேடாதிருக்கிறது நல்லதல்ல. தேவனை ஆராதிக்காமல் இருக்கிறது நல்லதல்ல. Praise Lord. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்காம இருக்கிறது நல்லதல்ல. வீட்டில் இருந்து தேவனுடைய வார்த்தை கேட்டாலும் ஆலயத்துக்குள்ளே போய் தேவனுடைய வார்த்தை கேட்டு தேவனை ஆராதித்து துதியுங்கள், தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கிற ஆரோக்கியம் நன்மை திரளாய் மிகுதியாய் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். God bless you. ஆக இந்த நிறைவான ஆரோக்கியம் உங்கள் சரீரத்தில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய செட்டைகள் நிழலில் சமூகத்தில் வந்துருங்க. அவருடைய செட்டைகள் நிழல் என்று சொல்லப்படுகிற ஆலயத்தில் ஆராதனையில் பங்கு பெறுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பெறுவீங்க. ஆண்டவர் இயேசு உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் நான் உங்களுக்காக ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். ஒருவேளை ஜெபிக்கும் போதே என் வியாதி இருந்து எனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் கொடுங்க ஆண்டவர்னு சொல்லி ஜெபிப்பீங்க அப்படின்னு சொன்னால் என்னோடு கூட சேர்ந்து இப்பொழுதே ஒரு புது பலன், சுகம், ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நம்ம நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைங்க உம்முடைய வார்த்தை கேட்டிருக்கிறாங்க. செட்டைகள் நிழல்ல ஆரோக்கியம் உண்டாகும் என்ற வார்த்தையின்படியாய் இப்பொழுதும் இந்த வார்த்தை கேட்கிற ஆண்டவரே, அநேகருடைய சரீரத்தில், அநேகருடைய குடும்பத்தில் ஒரு ஆரோக்கியம் இல்லாமல், ஒரு சமாதானம் இல்லாமல், ஒரு சுகம் இல்லாமல், ஒரு பலன் இல்லாமல் ஆண்டவரே நொந்து போன இருதயத்தோடு, சலித்து போன ஆண்டவரே கர்த்தாவே வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இப்பொழுதே கர்த்தாவே உம்முடைய உன்னதரின் வல்லமை இப்பொழுதே ஒவ்வொரு உள்ளத்தில் இறங்கட்டும் அப்பா. இப்பொழுதே உம்முடைய தொடுகிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியின் வாயலாய் ஆண்டவரே, இந்த ஜபத்தின் மூலமாய் இணைந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலே கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும். ஷாபா ரீகா தீனாலபோ சகதனடப கபலப ரிபலபோ. இப்பொழுதே கர்த்தாவே உம்முடைய தொடுதலின் வல்லமை, உம்முடைய தொடுதலின் வல்லமை ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியில் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலே இப்பொழுதே இறங்குவதாக. ஆண்டவரே உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை, ஆரோக்கியம் கொடுக்கிற வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால. கர்த்தாவே, வியாதியினால் ஆரோக்கியம் இல்லையே, பலவீனத்தினால் ஆரோக்கியம் இல்லையே, குடும்பத்தில் புருஷ மனைவி பிள்ளைகளுக்குள்ள ஒரு சமாதான சந்தோஷம் ஆரோக்கியம் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு ஆரோக்கியம் உண்டாவதாக, ஒரு நன்மைகள் உண்டாவதாக, ஒரு கிருபைகள் உண்டாவதாக, ஒரு சமாதானம் உண்டாவதாக என்று செபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தேவனாய் இருக்கிறீர். இப்பொழுதே இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை, ஆரோக்கியத்தை, சுகத்தை, பலத்தை, நன்மையை நீர் ஏற்படுத்துவீராக, அற்புதங்களை செய்வீராக. நாம் ஒன்றை மகிமைப்படட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தையானது ஒவ்வொருவருக்கும் மிகுந்த பலனையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். இந்த ஆரோக்கியம் வேற எங்கெங்கேயோ இல்லை, தேவனுடைய சமூகம் தான். ஆகையால் தேவனுடைய சமூகத்தில் பிரைஸ் லார்ட், ஆண்டவரை தேடுங்க. நல்ல ஆரோக்கியத்தை தேவன் உங்களுக்கு தருவார். God bless you, God bless you. நீடித்த நாட்களாய் வாழ்ந்து சுகித்திருங்க என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். Praise Lord, praise Lord.